வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் 48. நெஞ்சு பிளந்தது. ராஜன் வாய்க்காலின் மூங்கில் பாலத்தை தாண்டி சென்ற கல்யாணி தயங்கி தயங்கி நடந்தாள். ஏனோ அவளுக்கு வீட்டுக்கு திரும்பிச் செல்ல மனம் வரவில்லை. அவளுடைய கால்கள் பூங்குளம் கிராமத்தை நோக்கி சென்றனவாயினும் அவளுடைய இதயம் அந்த பாழடைந்த கோயிலிலிருந்து வரவே மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தது. அந்த நாவல் மரத்தடியில் தான் கண்ட காட்சியை நினைக்க நினைக்க அவளுடைய ரத்தம் கொதிப்படைந்தது. அவளுடைய நெஞ்சு பிளந்து இரண்டாகி விடுவது போல் ஒரு வேதனை உணர்ச்சி அவளை சித்திரவதை செய்தது. இப்படி பிளந்து விடாமல் இருக்கும் பொருட்டு நெஞ்சை ஒரு கையினால் அமுக்கி பிடித்து கொண்டு நடந்தாள். பல வருஷங்களுக்கு முன்பு ஒரு நாள் அதே நாவல் மரத்தடியில் நடந்த ஒரு சம்பவம் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. முத்தையன் அப்போது ஹைஸ்கூலில் படித்து கொண்டிருந்தான். அவன் ஊருக்கு வந்துவிட்ட செய்தி தெரிந்ததும் கல்யாணி குதூகலமடைந்திருந்தாள். வழக்கம் போல் அவனை எதிர்பார்த்து அவள் அந்த பாழடைந்த கோயிலுக்கு போனாள். முன்னாலேயே அவன் அங்கு வந்து இவளுக்காக காத்து கொண்டிருந்தான். இன்றைய தினம் அவன் உட்கார்ந்திருந்த இடத்திலேயே அன்றும் உட்கார்ந்திருந்தான். கல்யாணியை அருகில் சென்றதும், இன்று அவளை கட்டி தழுவி கொண்டானே பாவி, அதே மாதிரிதான் இவளை கட்டி தழுவி கொண்டான். அன்று நடந்த பேச்சு முழுவதும் அப்படியே கல்யாணிக்கு நினைவுக்கு வந்தது. அந்த பாழடைந்த கோயிலுக்குள் சுவாமி ஒன்றும் இல்லை அல்லவா? இவர்கள் பெரியவர்களான பிறகு அந்த கோவிலை புதுப்பித்து கட்டி அதற்குள் சுவாமி பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று இரண்டு பேரும் சேர்ந்து முடிவு செய்தார்கள். ஆனால் கோவிலுக்குள் என்ன சுவாமி வைப்பது? முத்தையன் ஒவ்வொரு சுவாமியாக சொல்லிக்கொண்டே வந்தான். கிருஷ்ண விக்கிரகம் வைப்போம் என்றான். கூடவே கூடாது என்றாள் கல்யாணி. கிருஷ்ணன் மேல் உனக்கு என்ன கோபம்? போனால் போகட்டும், சுப்பிரமணிய சுவாமி வைப்போமா என்றான் முத்தையன். அதுவும் வேண்டாம் என்றாள் கல்யாணி. இப்படி ஒவ்வொரு சுவாமியாக தள்ளிக்கொண்டே வந்து கடைசியில் முத்தையன், எல்லா சுவாமியும் வேண்டாம் என்று நீ சொல்லிவிட்டால் நாம் இரண்டு பேரும் சுவாமியும் அம்மனுமாய் உட்கார்ந்து விட வேண்டியதுதான் என்றான். ராமரை நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ராமரையே வைக்கலாம் என்றாள் கல்யாணி. மற்ற சுவாமிகளையெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி ராமரை மட்டும் வைக்க சம்மதித்ததற்கு என்ன காரணம் என்று முத்தையன் விசாரித்தான். கல்யாணி முதலில் இதற்கு சரியான பதில் சொல்லவில்லை. கடைசியாக வற்புறுத்தி கேட்டதன் பேரில், ராமருக்குத்தான் ஒரே பெண்டாட்டி, ஆகையால் தான் அவரை எனக்கு பிடித்திருக்கிறது. மற்ற சுவாமிகளுக்கெல்லாம் இரண்டு பேரும் அதற்கு மேலும் கூட இருக்கிறார்கள், அவர்களை எனக்கு பிடிக்கவில்லை என்றாள் கல்யாணி. உடனே முத்தையன் கல்யாணியை தூக்கி தன் மடியில் உட்கார வைத்துக்கொண்டு, என் கண்ணே, நான் ராமரை போல் இருப்பேன், உன்னை தவிர வேறு ஸ்திரீயை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேன் என்றான். அன்று அப்படி வாக்குறுதி செய்த முத்தையன் இன்றைக்கு எப்படியாகிவிட்டான்? அடப்பாவி, ரயில்வே ஸ்டேஷனில் உன்னை பற்றி ஜனங்கள் பேசிக்கொண்டதெல்லாம் நிஜந்தானா? ஐயோ, மோசமல்லவா போய்விட்டேன் என்று நான் இருக்கிறேனே, உன்னை தவிர உலகில் வேறு நினைவே இல்லாமல். அப்படி நீயும் இருப்பாய் என்றல்லவா எண்ணிவிட்டேன். உனக்காகவா நான் இந்த சொத்து, சுதந்திரம், வீடு, வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கப்பலேறி வர தயாராயிருந்தேன்.
ஐயோ, என்ன அசடாய்ப் போனேன்! ஆகா, இது என்ன உலகம்? சூதும் வாதும் பொய்யும் புனை சுருட்டும் நிறைந்த உலகம். இதையெல்லாம் நினைத்த போது இறந்து போனாரே, அவர் எப்பேர்ப்பட்ட உத்தமர்! அவர் புண்ணிய புருஷரானபடியால் தான் இந்த பாவியுடன் எத்தனை நாள் வாழ்வது என்று போய்விட்டார் போலிருக்கிறது. இப்படி எண்ணமிட்டு கொண்டே போன கல்யாணிக்கு காலிலே ஒரு கல் தடுக்கிவிட்டது. கட்டை விரலில் ரத்தம் வந்தது. தலை கிறுகிறுவென்று சுற்றுவது போலிருந்தது. பாதை ஓரத்தில் சற்று உட்கார்ந்தாள். அவள் உட்கார்ந்த இடத்தில் ஒரு தும்பை செடி பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தது. கல்யாணி அந்த தும்பை பூவை பறித்தாள். என்னுடைய அன்பு இந்த தும்பை பூவை போல அவ்வளவு பரிசுத்தமாயிருந்தது. அதை இப்படி கசக்கி எறிந்து விட்டானே பாவி என்று எண்ணிய வண்ணம் அந்த பூவை கசக்கினாள். திடீரென்று அவளுடைய உள்ளத்தில் எந்த மூலையிலிருந்தோ ஒரு எண்ணம் உதயமாயிற்று. ஒருவேளை நாம் பார்த்தது பொய்யோ, வெறும் பிரமையாயிருக்குமோ என்று சந்தேகம் அவளுக்கு ஏற்பட்டது. அந்த ஸ்திரீ யார்? அவள் எப்படி அங்கே வந்தாள்? என்ன தப்பு பண்ணிவிட்டோம்? மளமளவென்று அருகில் போய் உண்மையை கண்டுபிடிக்காமல் தூர இருந்தபடியே வந்து விட்டோமே என்று எண்ணி கல்யாணி தவித்தாள். மோகினி பிசாசு என்கிறார்களே, அது நிஜந்தானோ என்னவோ? பிசாசு அப்படி உருவம் எடுத்து வந்தாலும் வந்திருக்கலாமல்லவா? அதை நான் தானாக்கும் என்று முத்தையன் எண்ணி மோசம் போயிருக்கலாமல்லவா? இல்லாவிட்டால் அப்படி தழுக்கும் குலுக்குமான ஒரு பெண் பிள்ளை அந்த காட்டிலே எப்படி வந்தாள்? எங்கிருந்து வந்தாள்? இம்மாதிரி விபரீதமான சந்தேகங்கள் எல்லாம் கல்யாணிக்கு தோன்றின. அப்படி இருந்தால் முத்தையனை பற்றி தான் எண்ணியதெல்லாம் அநியாயமல்லவா? அநியாயத்தோடே ஐயோ, அந்த பிராமணன் அவன் யாரோ என்னமோ தெரியவில்லையே, பார்த்தால் போலீஸ்காரன் மாதிரி இருந்ததே, அவனிடம் முத்தையன் இருக்குமிடம் சொல்லிவிட்டோமே, என்ன நேருமோ என்னமோ? சுவாமி பகவானே! உடனே திரும்பி முத்தையன் இருக்குமிடம் போக வேண்டும் என்ற அடங்காத தாபம் அப்போது கல்யாணிக்கு உண்டாயிற்று. அவன் தனக்கு துரோகம் செய்திருந்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, அவனை அந்த இடத்தில் இனிமேல் இருக்க வேண்டாம் என்று எச்சரிப்பது தன்னுடைய கடமை என்று கல்யாணி கருதினாள். எனவே திரும்பி கொள்ளிடக்கரையை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். அவள் 5-6 அடிதான் நடந்திருப்பாள். டுமீல் டுமீல் என்று துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. ஒன்றன் பின் ஒன்றாக சுமார் 3 நிமிஷ நேரம் வெடிகள் தீர்ந்த வண்ணமாய் இருந்தன. அந்த சமயத்தில் திக்கு திகாந்தரங்களெல்லாம் பரவி எதிரொலி செய்து முழங்கிற்று. வெடி தீர்ந்து கொண்டிருந்த வரையில் கல்யாணி ஸ்தம்பித்து போய் நின்றாள். சத்தம் நின்றதும் அவளுடைய வாழ்க்கையிலேயே என்றும் அறியாத பதைபதைப்புடன் லயன்கரை சாலையை நோக்கி நடந்தாள். துப்பாக்கி சத்தத்தை கேட்டு அங்கே வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்த குடியானவர்களும் குடியானவ ஸ்திரீகளும் வேலையை அப்படியே போட்டுவிட்டு ஓடி வந்தார்கள். ஆகவே கல்யாணி மூங்கில் பாலத்தை அடைந்த போது லயன்கரை சாலையில் ஏக கூட்டம் கூடியிருந்தது. எல்லோரும் அவரவர்களுக்கு தோன்றியபடி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே கிழக்கே 100 கஜ தூரத்தில் படுகை காட்டிலிருந்து 10-12 போலீஸ்காரர்கள் சாலை ஏறுவது தெரிந்தது. ஜனங்கள் அந்த பக்கம் நோக்கி ஓடினார்கள். ஆனால் போலீஸ்காரர்கள் 2 பேர் கையில் பிடித்த துப்பாக்கியுடன் நடுச்சாலையில் நின்று அவர்களை சுட்டுவிடுவதாக பயமுறுத்தவே ஜனங்கள் தயங்கி நின்றுவிட்டனர்.
பெரும்பாலான போலீஸ்காரர்கள் விரைந்து கிழக்கு நோக்கி சென்றார்கள். கும்பலாக சென்ற அவர்களுக்கு மத்தியில் 4 சேவகர்கள் காயம்பட்ட மனிதன் ஒருவனை தூக்கி கொண்டு போவது தெரிந்தது. கல்யாணி இதையெல்லாம் பார்த்தாள். செத்து போய்விட்டான் என்று சிலரும், இல்லை இல்லை சாகவில்லை, காயம் மட்டும் பலம் என்று சிலரும் பேசியதெல்லாம் அவள் காதில் அரைகுறையாய் விழுந்தது. குடியானவ ஸ்திரீகள் சிலர் வந்து கல்யாணியை சூழ்ந்து கொண்டனர். ஆச்சி, இந்த கொள்ளிடக்கரையிலே நீங்கள் பாட்டுக்கு தினம் போய்க் கொண்டிருந்தீர்களே, இங்கேயே இத்தனை நாளும் அந்த திருடன் இருந்திருக்கிறானே ஆச்சி, ஏதோ உங்க பெரியவங்க பண்ணிய புண்ணியந்தான் உங்களுக்கு ஒன்றும் நேரவில்லை என்றார்கள். கல்யாணி அவர்களுக்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் குனிந்த தலை நிமிராமலும் வீட்டை நோக்கி நடக்கலானாள். அவளுடைய முகத்தை மட்டும் அந்த சமயம் மற்றவர்கள் பார்த்திருந்தால் ஐயோ, எவ்வளவு கலவரமடைந்திருப்பார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.